அமைதியாக இருக்கு லைவ், ஒருத்தரையும் காணோம். Hi friends, Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கம். கிராமத்தில் வந்து காடுகரையில் வேலை பார்க்குறவங்க காட்டு வேலை பார்க்கும்போது என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வேலையினுடைய மலைப்பு தெரியாமல், அதாவது இவ்வளோ வேலை இருக்கே இன்னும் நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு மலைப்பாமல் நல்லா பாடிக்கிட்டு சந்தோஷமாக ஒரு விடுகதை போட்டுக்கிட்டு. எனக்கெல்லாம் ஒரு விடுகதை வந்து அங்கே போனதுக்கு பிறகுதான் தெரிஞ்சிச்சு. ஒரு களை வெட்ட வருவாங்க. அப்போ நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம். எங்கள் வீட்டில் ஏழு பேர் இல்லையா, ஏழு பேரும் ஆளுக்கு ஒரு களை துரட்டியாக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வந்து அக்கம் பக்கம் காட்டுக்காரவங்களை கூப்பிடும்போது கூலி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பத்து நாள் வேலை செஞ்சோம் அப்படின்னா அவங்க பத்து நாள் வந்து அவங்க காட்டில் போய் நம்ம வேலை செய்யணும். அது மாதிரி ஒரு அந்த ஒரு தருணம்லாம் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, சுதாச்சல்லம் உங்களுக்கு தான் சொல்கிறேன் கேளுங்க. அப்போ ஒரு அம்மா ஒரு விடுகதை சொன்னாங்க எனக்கு. எனக்குன்னு இல்லை, பொதுவாக டீமாக அது மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது. இப்போயாவது ஆள் கம்மி. அப்போல்லாம் பதினஞ்சு பேர் இருபது பேர் காட்டில் இறங்கி வேலை செய்வாங்க. வானம் பார்த்த பூமி தானே. அந்த பருவம் வரும்போது நம்ம க கல்லாட்டை பயிரெலாம் போட்டுக்கிட்டு ஏறு. இப்போ வந்து டிராக்டரு, அப்போ வந்து ஏறு ஏறு உழுதுகிட்டே போகும்போது நல்லா அந்த இப்படி ஒரு நார் கூட இருக்கும் பொட்டி. அந்த நார் பொட்டியை இடுப்பில் வச்சுக்கிறணும். கையில் இப்படி இந்த குடங்கையில் அணைச்சி வச்சுக்கிறணும் அந்த பொட்டியை. கடலப்பயிரை அந்த சோத்து கையில் அள்ளிக்கிறணும். ஏறு பின்னாடியே இந்த கட்டை விரலால் இப்படியே தள்ளிக்கிட்டே ஒவ்வொரு பயிராக தள்ளிக்கிட்டு போகணும். அப்படி போடுறது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சோண்டு இடமா இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, களை தொரட்டியில் ஒரு ஒரு கொத்து கொத்தி கொத்திட்டு ஒரு கொத்து கொத்தி அந்த பயிரை உள்ளே போட்டுட்டு அப்படியே தொரட்டியாலேயே தள்ளி விட்ருவாங்க மண்ணை. அதுவும் வந்து கொஞ்சம் இடமா இருந்தால் நம்ம அப்படி செய்யலாம். இது ஏக்கர் கணக்கில் இருக்கிறதுல ஒவ்வொரு இப்போ நாலு ஏர் அஞ்சு ஏர் உழுவுதுன்னா அந்த அஞ்சு ஏருக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. ஒரு கூடையில் பயிர் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. கடலப்பருப்பு போடுறதுக்கு வாங்க அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு. அதே நேரம் வந்து அந்த வேலைகள் வந்து சிரமமாக தெரிஞ்சால் கூட அந்த பாட்டு, அந்த அவங்க போடுற விடுகதை, அந்த வில்லத்தனமான பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, ஏ சோழ மருமகளே அப்படின்னாங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்கக்கா அப்படின்னு. நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், நீங்கள் அந்த விடு.